இந்த அறிவிப்பு கிடைச்சதுலேருந்து நிறைய பேர் வந்து நம்ம சேனல்லே வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கேட்டுன்னு வந்தீங்க. பல பெண்களுக்கு இது வந்து உதவிகரமாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து தெரிவிச்சிருந்தோம். அதே போல் புதிய விண்ணப்பம் எவ்வாறு வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. ஒரு சிலவங்க வந்து முன்கூட்டியே வந்து அப்ளிகேஷனை வந்து எப்படி டவுன்லோட் பண்ண முடியும் அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. அப்ளிகேஷன் முன்கூட்டியே நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கணும், எப்படி வந்து ஃபார்ம் ஃபில்அப் பண்ணலாம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நம்ம வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதனால் கடைசி வரைக்கும் வந்து பாருங்கள். முக்கியமாக ஒன்பதாயிரம் இடங்கள் சிறப்பு முகாமில் வந்து எங்கெங்கே நடைபெறும் அப்படின்றத ஒரு லிஸ்ட்டு மூலியமாக நம்ம அப்பப்போ வீடியோ, இப்போ உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வந்து விழுப்புரம் இல்லை கடலூர் இல்லை வந்து திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் வந்து அறிவிப்பு வந்து வெளியாக போகுது அப்படின்னா அந்த டிஸ்ட்ரிக்டில் எங்கெங்கே முகாம் வந்து நடக்கும், எப்படி வந்து அப்ளை பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து தேவை, யார் யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படின்ற இன்ஃபர்மேஷனும் கூடுதலாக வந்து சொல்ல போகிறோம். முக்கியமாக விண்ணப்பதாரர்கள் சில முக்கிய நிபந்தனைகளுக்கு வந்து உள்ளது. இதே நிபந்தனைகள் ஏற்கனவே வந்து அப்ளை பண்ணுறவங்களுக்கும் இருந்திருந்தது. வருமானம் குறித்து வந்து பார்த்திங்கன்னா குடும்ப வருமானம் ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் அல்லது அதற்கு குறைவாக இருக்க வேண்டும். மேலும் ஜிஎஸ்டி மற்றும் வருமான வரி செலுத்துபவர்கள் இருக்கக்கூடாது. அரசு ஊழியர்கள், ஓய்வூதியம் பெறுபவர்கள், எம்எல்ஏ, எம்பி போன்றவர்கள் இந்த திட்டத்தில் தகுதி பெற முடியாது அப்படின்றத ஏற்கனவே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே போல் நிலம் ஐந்து ஏக்கராவுக்கு மேல் இருப்பவர்கள் விண்ண விண்ணப்பிக்க முடியாது அப்படின்றதும் இந்த ஆர்டிக்கலை டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே வந்து அப்ளிகேஷனில் என்னென்ன க்ரைட்டீரியா வந்து கொடுத்துருந்தாங்களோ அந்த க்ரைட்டீரியாவை மேக்ஸிமம் வந்து ஃபில்அப் பண்ணுறாங்க. ஒரு சில க்ரைட்டீரியா, ஒரு சில தரவு தள தளர்வுகள் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த தளர்வுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். யார் யாரெல்லாம் கூடுதலாக வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு வந்து தெரிஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ண வரோம். கிட்டத்தட்ட இதில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த முகாம் மூலியமாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு பணம் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் மூலம் ரூபாய் ஆயிரம் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி திமுக தொடங்கப்பட்ட நாளில் அல்லது செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அண்ணா பிறந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசால் தெரிவிக்கப்பட்டு உங்களுக்கு நேரடியாக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் ஆதார் கார்டு லிங்க் செய்யப்பட்ட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்து கிரெடிட் ஆகும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். இது சம்மந்தமாக நீங்கள் முன்கூட்டி அப்ளை பண்ண போகிறவங்க என்னென்ன இன்ஃபர்மேஷன்லாம் வந்து கேதர் பண்ணிக்கணும், யார் யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணால் உங்களுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்க்கலாம். ஒரு சில இன்ஃபர்மேஷன் மூலியமாக ஒரு சில வெப்சைட் மூலியமாக நமக்கு கிடைச்ச தகவல் என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் வழங்கப்பட நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேர்ந்தெடுக்கும் போது ஏற்கனவே வந்து முன்னாள் அமைச்சர் ஏற்கனவே வந்து அறிவிப்புல வந்து வெளியிட்டிருந்தாங்க தமிழக அரசு மூலியமாக. முன்னாள் அரசு ஊழியர்களோட மனைவிகளுக்கு ஏற்கனவே வந்து வழங்கப்படலை, அவங்களுக்கு வழங்கப்படுறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியரோட மனைவிகளுக்கும் வந்து ஏற்கனவே வந்து பணம் வந்து வழங்கப்படலை, மாதம் ரூபாய் ஆயிரம் அவங்களுக்கும் வந்து வழங்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மீதி ரெண்டு பேருக்கு கம்பல்சரியாக வந்து வழங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யார் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா புதிதாக ரேஷன் கார்டு பெற்றவர்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்சம் ரேஷன் கார்டு இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை வாங்கினதுக்கப்புறம் வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க. அவங்களாம் வந்து இந்த க்ரைட்டீரியாவில் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான முகாம் தான், கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி பயன்பெறுங்க. மேலும் வந்து புதுசாக வந்து திருமணமான பெண்களுக்கு கண்டிப்பாக இந்த திட்டத்தில் புதுசாக வந்து ரேஷன் கார்டு எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்ற தகவலும் வந்து வெளியே இருக்குது. கண்டிப்பாக இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திங்க. இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ணுறதுக்கும் ரூபாய் ஆயிரம் வாங்குறதுக்கும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. நம்ம ஒரு ஒரு இன்ஃபர்மேஷனும் டீட்டெயிலாக வந்து ரிப்ளை பண்ணும். அதே போல் உங்களுடைய கமெண்ட் வந்து பெரிய கேள்வியாக இருந்ததுன்னா அதை வீடியோவில் எடுத்து போட்டு டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஒருத்தவங்க ஒருத்தவங்க நம்ம கொடுத்த இன்ஃபர்மேஷன் மூலியமாக இது வரைக்கும் ரூபாய் ஆயிரம் பல லட்சம் பேர் வந்து பெற்றுன்னு வராங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணவங்களுக்கு ஒரு சிலவங்க ஸ்டேட்டஸ் செக் செய்யும்போது குடும்ப அட்டை தரவுகள் கிடைக்க பெறவில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்னது போலே சிஎம் ஹெல்ப்லைனில் கால் கால் பண்ணி வந்து கேட்க சொல்லியிருந்தோம். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா முகாம் வந்து திரும்ப வந்து நடக்க வரும்போது புதுசாக வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய அப்ளிகேஷன் நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஏதோ ஒரு டாக்குமெண்ட் வந்து மிஸ் ஆகிருக்கலாம், ஏதாவது தரவுகள் வந்து மிஸ்மேட்ச் ஆகிருக்கலாம், அதனால் வந்து உங்களுக்கு வந்து விடுபட்டிருக்கலாம் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதே போல் நீங்களும் வந்து கண்டிப்பாக வந்து இது போல் ஸ்டேட்டஸ் வரவங்க கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். வெப்சைட்டில் எப்படி ஸ்டேட்டஸ் செக் பண்ணணும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்கேன். இப்போ வந்து அப்ளிகேஷன் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்ப்போம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தோட விண்ணப்ப படிவம் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற போல தான் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஏற்கனவே வந்து அப்ளை பண்ணவங்களுக்கு வந்து தெரியும், இல்லை ஏற்கனவே வந்து முகாமில் அப்ளை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணவங்களுக்கும் இந்த விண்ணப்ப படிவம் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து தெரியும். இந்த அஃபிஷியல் விண்ணப்ப படிவம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நம்மளுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்மளுடைய அஃபிஷியல் வெப்சைட்டோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து கொடுத்துக்கிறோம். வீடியோட லாஸ்ட்லேயே வந்து என்ன வெப்சைட் எப்படி போயிட்டு நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்றதையும் வந்து நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். முக்கியமாக வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. முகாம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் கொடுக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த அப்ளிகேஷன் இதே போல் தான் வந்து இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைனா அந்த டைமில் முகாம் மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இ சேவையில் அப்ளை பண்ணுறது போலே இல்லை முகாமில் உங்களுக்கு கம்ப்யூட்டர் மூலயமா அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து உருவாக்கி கொடுக்குறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. மேக்ஸிமம் இந்த அப்ளிகேஷனில் என்னென்ன ஃபார்ம்லாம் வந்து என்னென்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ இந்த க்ரைட்டீரியா தான் மேக்ஸிமம் வந்து ஃபாலோ பண்ணப்படும். எடுத்து வர வேண்டிய ஆவணங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, மின் கட்டண ரசீது, வங்கி பாஸ் புத்தகம், இது ஃபுல்லாக வந்து கம்பல்சரியாக நீங்கள் வந்து வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஆதார் எண், பெயர், குடும்ப எண், குடும்ப அட்டையில் இருக்கிற எண், இவங்க ஃபுல்லாக வந்து குடும்ப தலைவியோட மென்ஷன் எல்லாமே வந்து பண்ணணும். அவங்க திருமணமானவர்களா, அவங்களுடைய தொலைபேசி எண், ஆதார் கார்டில் லிங்க் செய்யப்பட்ட மொபைல் நம்பராக வந்து கொடுங்க. அதுக்கடுத்து சொந்த வீட்டில் இருக்கிறீங்களா இல்லை வாடகை வீட்டில் இருக்கிறீங்களா. அடுத்து வந்து வங்கி கணக்கு விவரங்கள். வங்கி கணக்கு விவரங்களை பொறுத்த அளவுக்கு உங்களுடைய வங்கி கணக்கு பெயர், உங்கள் வங்கி கணக்கு எண், அடுத்தது வங்கி எந்த இடத்துல வந்து இருக்குது அப்படின்றத வந்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணணும். ஏன் இதை வந்து முன்கூட்டியே வந்து சொல்கிறான், பணம் கிரெடிட் ஆகாதவர்கள் ஒரு சிலவங்க இந்த தப்பை தான் வந்து மென்ஷன் வந்து பண்ணிட்டாங்க. என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் அப்ளை பண்ண கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வேறு பேங்க் அக்கௌண்ட் வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் அவங்களுடைய அஃபிஷியல் ஆதாரில் வேறு பேங்க் அக்கௌண்ட் வந்து லிங்க்கில் இருக்கும். ஒரு சிலவங்க வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாலு பேங்க் அக்கௌண்ட் கூட நீங்கள் வந்து அஃபிஷியலாக வந்து யூஸ் பண்ணலாம். ஒரு சிலவங்க வந்து பார்த்தீங்கன்னா பணம் வந்து கிரெடிட் ஆகாதவங்க நம்ம சேனல்லே ஏற்கனவே வந்து சொல்யூஷனாக வந்து கொடுத்துருந்தோம். உங்களுடைய ஆதார் கார்டை நீங்கள் அஃபிஷியலாக பேங்க் அக்கௌண்ட் என்ன பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து வச்சிருக்கீங்களோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் லிங்க் செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். அது சம்மந்தமாக தமிழக அரசும் ஏற்கனவே வந்து விளக்கம் வந்து சொல்லியிருந்தாங்க. யார் யாரெல்லாம் வந்து ஆதார் கார்டில் பேங்க் அக்கௌண்ட் வந்து இன்னும் வந்து லிங்க் பண்ணாத இருக்கீங்களோ அவங்க வந்து வந்து லிங்க் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பணம் ரூபாய் ஆயிரம் வந்து ஏறிடும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க.
இப்போ புதுசாக வந்து அப்ளை பண்ண போகிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த ஸ்டெப்ஸை எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து முன்கூட்டியே உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் ஆதார் கார்டை ப்ரைமரியாக லிங்க் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு வந்து பாருங்கள். பேங்க் அக்கௌண்ட் பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புதுசாக இதுக்கு மேலே வந்து ஓப்பன் பண்ண போகிறீங்க. ஏற்கனவே ஒரு சில பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ், சர்வீஸ் சார்ஜஸ் அப்படின்னு வந்து பிடிச்சின்னு வருவாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டாக இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக வந்து இருக்கும். கவர்மெண்ட் ஆத்தரைஸ்டு பேங்க்கு இல்லை போஸ்ட் ஆஃபீஸ் பேங்க்கு, இது போல் ஐபிபிபி அக்கௌண்ட் பேங்க்கு, இல்லை ஸ்டேட் பேங்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் இருக்குது. இல்லை ப்ரைவேட் ஒரு சில பேங்க்கில் கூட ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் இருக்குது. அது போல் அக்கௌண்ட் நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து கிரெடிட் ஆகும்போது எந்த ஒரு சார்ஜஸும் வந்து பிடித்தம் செய்ய மாட்டாங்க. மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணுற அக்கௌண்ட்டாக வந்து கொடுங்க. இல்லைனா வந்து மினிமம் பேலன்ஸே இல்லாத ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டாக வந்து கொடுங்க. மேக்ஸிமம் வந்து நம்மளுடைய ரெக்கமெண்டேஷன் என்னென்னா நீங்கள் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் எந்த பேங்க்கில் இருக்கோ அதை ட்ரை பண்ணி வந்து அப்ளை பண்ணி அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் ஆதார் கார்டை ப்ரைமரியாக லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க. முன்கூட்டி அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ரெண்டு மாதமாக அந்த பேங்க் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த பேங்க் அக்கௌண்ட் நீங்கள் கொடுக்கும்போது டேரெக்டாக எந்த ஒரு தடையும் இல்லாமல் உங்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து பதினைந்தாம் தேதி உங்களுடைய ஆதார் கார்டில் நீங்கள் புதுசாக லிங்க் பண்ண பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் கிரெடிட் ஆகிடும் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணுறேன். இது போல் தெளிவாக வந்து உங்களுக்கு எந்த சேனல்லையும் வந்து தெரிவிக்க மாட்டாங்க. ஏன் இதெல்லாம் வந்து சொல்ல வரேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த இன்ஃபர்மேஷன் தெரியாததுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்ன வரைக்கும் ரூபாய் ஆயிரம் வந்து அப்ளை பண்ணியும் அப்ளை பண்ணதுனால ஏதோ ஒரு சில இன்ஃபர்மேஷன் மூலியமாக அவங்க வந்து பெற முடியாத போயிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒரு சிலவங்க ஏற்கனவே வந்து அப்ளை பண்ணிட்டு ஸ்டேட்டஸ் வந்து செக் செய்யும்போது வந்து பார்த்தீங்கன்னா பரிசீலனையில் உள்ளது, விண்ணப்பம் கல ஆய்வுக்கு பின் முடிவு செய்யப்படும், பரிசீலனையில் உள்ளது, விண்ணப்பம் உரிய முடிவுக்கு அப்புறம் எடுக்கப்படும் அப்படின்ற காரணங்கள்லாம் நிறைய ஸ்டேட்டஸ் வந்து உங்களுக்கு அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து ஷோ ஆயிருக்கலாம். இல்லை மேல்முறையீடு செய்யப்பட்டு உங்களுக்கு வந்து நம்பர் கூட வந்து வந்திருக்கலாம். திட்ட விதிமுறைகளின்படி பரிசீலிக்கப்பட்டு தமிழ்நாடு மின் அலுவல் முகமை அப்படின்ற மெசேஜ் கூட வந்து உங்களுக்கு வந்து வந்திருக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம சேனலில் ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணவங்களுக்கு வந்து தெரியும். ஏற்கனவே வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் அப்ளை பண்ணவங்களுக்கு வந்து தெரியும். இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து புதுசாக வந்து அப்ளை பண்ணுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன்லாம் வந்து பழசாகிட்டு இருக்கலாம். கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ண ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கும் கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. இது சம்மந்தமாக டீட்டெயிலாக வந்து வீடியோ வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். மேல்முறையீடு செய்தவங்க வந்து அப்ளை பண்ணலாமா இல்லை வந்து வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிங்கன்னா அது சம்மந்தமாக நம்ம வீடியோ போட ட்ரை பண்ணுவோம்.